வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் டிடிஹெச்சில் ஒன் இயர் பேக்கேஜ் வந்து இப்போ பொங்கலுக்கு வந்து வாங்க போகிறீங்கன்னா அது எந்த இதில் வந்து வாங்கலாம், என்னென்ன பேக்கேஜ் வந்து என்னென்ன டிடிஹெச் வந்து கொடுக்குறாங்க, எவ்வளோ அமௌண்ட் இருக்குது, என்னென்ன சேனல் வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamil யூடியூப் சேனல் பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒன் இயரில் நீங்கள் வந்து புது கனெக்ஷன் வந்து வாங்க போகிறீங்கன்னா ரெண்டு நெட்வொர்க் வந்து இப்போ வந்து ஒன் இயர் கனெக்ஷன் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒன்று Dish T V D two H, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஏர்டெல்லு. இந்த ரெண்டுத்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் பேக்கேஜ் வந்து வந்துட்டு இருக்கு. இது நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் வந்து நாள் வந்து வேலிடிட்டி வந்து ஒரு சரியாக வந்துடும். இது கேஷ்பேக்கோ அந்த மாதிரி ஆஃபர்லாம் இல்லை. நீங்கள் வாங்கினீங்கன்னா ஆக்டிவேட் ஆன நாள்லேருந்து ஒரு வருஷங்கிறது உங்களுக்கு சரியாக வந்து வந்துடும். நாள் வந்து எதுவுமே வந்து குறையாது. இதில் பேக்கேஜ் ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டும் மாறும், அதுக்கப்புறம் சேனல் வந்து மாறும். இப்போ நம்ம வந்து ரெண்டை பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டை பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். இதில் எது பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதை பார்த்து வாங்குறவங்க தெரிஞ்சுக்குவாங்க. முதல்ல நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏர்டெல்லு. ஏர்டெல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக்கேஜோட பேர் தமிழ் சூப்பர் ஸ்டாரு. இது உங்களுக்கு எம்ஆர்பி ரேட்டு வந்து மூவாயிரம். இதில் ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி சேனல் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வரும். குறிப்பிட்டு சொல்லணும்னா இதில் வந்து நாலு ஹெச்டி சேனல் தான் வரும் சன் தமிழில். அது என்னென்னா Sun T V, K T V, Sun Music, Vijay T V, இந்த நாலு சேனல் தான் தமிழில் வந்து வரும். இது இல்லாமல் கூட கூட ஒரு ஆறு கிட்ஸ் சேனல் வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஸ்போர்ட்ஸ் சேனல் வருது, ரெண்டு வந்து பாட்டு சேனல் வந்து வருது. இதில் இருக்க குறை என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இதில் ராஜ் குரூப்பு, மெகா குரூப்பு அதெல்லாம் வந்து வராது. அப்புறம் ஜெயா மூவிஸ் வராது, சிரிப்பொலி வந்து அந்த காமெடி சேனல் வந்து வராது. ஒரு தமிழ் சேனல் வந்து எனக்கு குறைந்த சேனல் இருந்தாலே போதும், எனக்கு வந்து அதிகமாக பார்க்க மாட்டேன், அந்த சன் டிவி கே டிவி தான் நான் பார்ப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு வருஷம் பேக்கேஜ் வாங்க நினைக்கிறோம், அதை வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். ஏன்னா இதில் நிறைய தமிழ் சேனல் வந்து கட் ஆகும். அதுக்கப்புறம் இதில் வந்து இது உங்களுக்கு வந்து நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா வந்து ஒன் இயர் வந்து சரியாக வந்துடும். இது தமிழ் சேனல் வந்து நிறையா கட் ஆகிறதால சில பேர் வந்து ஆட் ஆன் பண்ண நினைப்பீங்க. ஆட் ஆன் பண்ணுறது வந்து வேஸ்ட்டு தான். அப்படி ஆட் ஆன் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் வேறு பேக்கேஜ் வாங்கிடலாம். நீங்கள் ஒரு பேக்கேஜ் வாங்குறீங்கன்னா அதில் எல்லா சேனல்ஸ் வர மாதிரி இருந்தால் போதும், அதுக்கேற்ற மாதிரி வாங்கணும். இல்லை எனக்கு கம்மியான சேனல்ஸ் வந்தால் போதும்னு நினைக்கிறேன், கம்மியான சேனல் வாங்கணும். ஆட் ஆன் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசார்ஜ் ரேட் வந்து இன்னும் கூட்டிகிட்டே போகும். உதாரணம் சொல்லணும்னா நான் இப்போ வந்து ஜீ தமிழ் வந்து ஹெச்டி பார்ப்பேன், நான் வந்து ஆட் ஆன் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜீ தமிழ் ஹெச்டி பண்ணுறதுக்கு நீங்கள் வேறு ஏதாவது ஒரு பேக்கேஜே வாங்கிட்டு போயிடலாம். ஏன்னா ஒரு மாதத்துக்கு இருபத்தஞ்சி ரூபா வருது, ஆறு மாதம் நூற்றி ஐம்பது ரூபா வந்து வருது, ஒரு வருஷத்துக்கு முந்நூறுரூவா வந்து வருது. எனக்கு ஏற்ற மாதிரி வந்து ரேட் வந்து மாறும். அதனால் அப்படி வந்து பார்த்துக்குங்க. இது உங்களுக்கு இந்த இது வந்து வாங்கினா உங்களால் வந்து லைவ் டிவி வந்து பார்க்க முடியும். ஏர்டெல் டிடிஹெச்சில் நீங்கள் என்ன ஒரு பிளான் வாங்கியிருந்தாலும் உங்களால் லைவ் டிவி பார்க்க முடியும். அது எப்படின்னா எக்ஸ்ட்ரீம் ப்ளே ஆப்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் போய் நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் வாங்கின ஃபோன் நம்பர் கொடுத்து லாகின் பண்ணி உங்களால் வந்து பார்க்க முடியும். இதில் வந்து ரொம்ப கம்மியான சேனல்ஸ் தான் வந்துட்டு இருக்குது.
இன்னும் அப்டேட் ஆகலை. பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, ஏற்கனவே வாங்கியிருந்தீங்கன்னா போட்டு செக் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும். உங்களுக்கு கம்மி சேனல்ஸ்லாம் முக்கியம் இல்லை, எனக்கு வந்து ரேட்டு வந்து ஒரு கம்மியாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பேக்கேஜ் வாங்கிக்கலாம். இது எம்ஆர்பி மூவாயிரத்தி இரநூறுவா வந்து வருது. இது வந்து ரேட்டு கொஞ்சம் அதிகம் தான், சேனல் கொஞ்சம் கம்மி தான். எனக்கு வந்து ரேட்லாம் முக்கியம் இல்லை, எனக்கு வந்து ஒரு இவ்வளோ தான் பார்ப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக அதை வந்து வாங்கிக்கலாம். ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிற பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டிடிஹெச் டிஷ் டிவியோட இது. இந்த பேக்கேஜோட பேர் பாப்புலர் தமிழ் ஹெச்டி. இது உங்களுக்கு எம்ஆர்பி ரேட் வந்து மூவாயிரரூவா வந்து வருது. டிஷ் ஆண்டனோட வாங்கினீங்கன்னா மூவாயிரரூவா, டிஷ் ஆண்டனா இல்லாமல் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து வரும். இதில் எல்லா சேனல்ஸும் வந்து கொஞ்சம் கவர் ஆகி வந்துடுது. இப்போ உதாரணம் சொல்லணும்னா உங்களுக்கு வந்து தமிழில் வந்து ஒரு நாலு ஹெச்டி சேனல் வருது. அதில் வந்த மாதிரி தான் இதுலேயும் நாலு ஹெச்டி சேனல் வந்து வருது. அது என்னென்னா Sun T V, K T V, Sun Music, Zee Tamil. உங்களுக்கு ஏர்டெல்லில் வந்து விஜய் டிவி வந்து வரும். இதில் விஜய் டிவி வராது, அதுக்கு பதிலாக வந்து ஜீ தமிழ் வந்துடுது. ஏன்னா இந்த ஜி குரூப் கூட உங்கள் டைப் பட்ஜெட்டில் ஜி சம்மந்தமான நிறையா சேனல் வந்து இதில் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து வருது. அதனால தான் இதில் ஸ்போர்ட்ஸ் சேனல் ஒரு ஆறு சேனல் வந்து வருது. குழந்தைங்க சேனலில் வந்து ஒரு ஒம்பது சேனல் வருது. அதில் குழந்தைங்க சேனல் வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்தது. ஆனால் இதில் உங்களுக்கு ஒன்பது சேனல் வந்து வருது. அதுக்கப்புறம் பாட்டு சேனல் வந்து ஒரு நாலு சேனல் வருது. அதில் உங்களுக்கு ரெண்டு சேனல் தான் வரும். ஆனால் இதில் உங்களுக்கு நாலு சேனல் வந்து வருது. அதுக்கு இதுக்கும் பார்க்குறப்போ உங்களுக்கு சேனல் வைஸாகவே கொஞ்சம் அதிகமாக வந்து கொடுக்குறாங்க இந்த டிஷ் டிவி டிடிஹெச்சில். நீங்கள் இது டிஷ் டிவியாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அந்த இதே பேக்கேஜ் தான் வரும். ஆனால் லோகோ மட்டும் மாறும். டிடிஹெச்சாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு லோகோ மட்டும்தான் மாறும். அதே விஷயம் இதுதான், எல்லாமே ஒரே கான்செப்ட், ஒரே ரேட் தான். அந்த பாக்ஸு ஒரே பாக்ஸு தான், உங்களுக்கு அந்த லோகோ மட்டும் தான் மாறி வரும். சில பேர் டிஷ் டிவி வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க அந்த டிஷ் டிவி வாங்கிக்கலாம். ஒரே பாக்ஸ்லேயே ரெண்டு இதுவுமே வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து சில பேருக்கு வந்து அந்த ராஜ் குரூப் வந்து வராது, அந்த சேம் காம்பஸ் இது இதுலேயும் வந்து இருக்குது. இதில் உங்களுக்கு அதுக்கு இதுக்கும் கம்பேர் பண்ணுறப்போ சேனலும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ரேட்டும் ஒரு அதோட ஒரு இரநூறுவா வந்து கம்மியாக இருக்குது. இதில் அதில் மாரி உங்களுக்கு லைவ் டிவி வந்து பார்க்க முடியாது. இதில் வந்து வாட்ச்னு சொல்லிட்டு ஒரு இது வந்து கொடுத்துட்றாங்க. அது என்னென்னா ஒரு ஓடிடி ஆப் மாதிரி தான். உங்ககிட்ட நீங்கள் லைவ் ஃபோன் நம்பர் இருந்தால் அந்த நம்பர் லாகின் பண்ணி ஓடிபி வச்சு நீங்கள் வந்து லாகின் பண்ணி சில ஓடிடிலாம் வந்து பார்க்கலாம். எல்லாருக்குமே வந்து இது வந்து கொடுத்துட்றாங்க. இது நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா ஒரு கூப்பன் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்குறோம். நீங்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து இந்த வாட்ச் இந்த டிடி வச்சு வந்து வாங்கினீங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் கூப்பன் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுப்போம். அது வந்து இரநூத்தி முப்பது ரூபா மதிப்பு. அதில் உங்களுக்கு இந்த சைடில் கொடுக்குற ஓடிடிலாம் சில இது வரும். இது கூட நீங்கள் வந்து ஆட் மோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். அது கொடுத்து பண்ணீங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஒரு மூணு ஓடிடி வந்து கொடு பண்ணிக்கலாம். அப்படி பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து ஒரு மாதம் வந்து இந்த ஓடிடி வந்து ஃப்ரீயாக யூஸ் படுத்தலாம். அது என்னென்னா இப்போ உதாரணம் சொன்னால் டிஸ்னி ஹாட்ஸ்டார் வந்து பார்ப்பேன், அப்புறம் சன் நெக்ஸ்ட் வந்து பார்ப்பேன், ஜி ஃபைவ் பார்க்கணும்னு நினைக்கிறேங்க, தாராளமாக வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த மூணு ஓடிடி வந்து அதிகமாக யூஸ் பண்ணிருவாங்க. அதுக்கப்புறம் இந்த சோனி லிவ்ங்கிறது நிறையா பேர் வந்து பார்க்குற ஓடிடி தான் இது. ஏன்னா இதில் இங்கிலீஷ் சேனல்லாம் வந்து வந்து நிறையா வரும். இது வந்து நீங்கள் நான் வந்து டிஷ் டிவி டிடிஹெச் தான் வந்து வச்சுருக்கேன், நான் மட்டும் தான் லாகின் பண்ண பார்க்க முடியுமா அப்படிலாம் இல்லை. நீங்கள் வேறு ஏதாவது யூஸராக கூட இருந்தாலும் சரி, இந்த வாட்சோங்கிறது பொதுவான ஒரு கேட்வே ஆப் தான். நீங்கள் கூப்பனை கூட நம்மக்கிட்ட வந்து வாங்கி நீங்கள் வந்து லாகின் பண்ணி ஓடிடி வந்து பார்த்துக்கலாம். இது வந்து ஒரு குறிப்பிட்ட நாடுக்கு மட்டும் தான் வந்து சப்போர்ட் ஆகும். அதாவது நான் இப்போ இந்தியாவில் இருக்கேன்னா இந்தியாவில் இருக்க என்னால் மட்டும் தான் பார்க்க முடியும். நீங்கள் வெளி வெளிநாடுல அந்த மாதிரி இடத்துல இருக்கீங்கன்னா உங்களால் வந்து அந்த இது வந்து பார்க்க முடியாது. அதுக்கேற்ற மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து மாறும். இது உங்களுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ரேட்டில் வந்து இது கொஞ்சம் கம்மி தான். ஆனால் சேனல்ஸும் கொஞ்சம் அதிகமாக வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு இது கம்பேர் பண்ணுறப்ப அதை விட இதில் வந்து அதிகமான சேனல்ஸ் வந்து வருது. இதில் எந்த இது பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நீங்களே கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்து வாங்குறவங்க வந்து தெரிஞ்சுக்குவாங்க. இதுதான் நண்பர்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவலாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களும் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.